தை பொங்கல் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை தமிழரும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அரிசி அட்டை வைத்திருக்கின்றவர் தமிழகத்தில் இரண்டு கோடி ஆறு லட்சம் பேர் அரிசி அட்டை வைத்திருக்கின்றார் அரிசி அட்டை வைத்திருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் இன்றைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தைப்பொங்கல் என்று வழங்கப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நாலாம் தேதியிலிருந்து இந்த திட்டம் அமுல்படுத்தப்படும் அதோடு ஒரு கிலோ அரிசி சர்க்கரை ஒரு கிலோ கரும்பு ஒரு துண்டுக்கு ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் இருபது கிராம் முந்திரி இருபது கிராம் கொடுக்கப்படும் அனைத்தும் தமிழருடைய மிகச் சிறப்பாக என்பதற்காக அம்மாவுடைய அரசு இதை அமுல்படுத்த வேண்டும் என்ற மகிழ்ச்சியான